நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு ரூபா காயினில் இருக்கக்கூடிய டைவரைட்டிஸை பற்றி பார்க்க போகிறோம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். முன்னாலே சொல்ல மறந்துட்டேன், சாரி. கூடவே இன்னொரு அஞ்சு ரூபாய் எரர் காயின் ஒன்று கிடச்சிருக்கு, அதையும் பார்த்துருவோம், சரிங்களா? நாம் அதுக்கு முன்னால் சில விஷயங்கள், நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரமே நான் இன்னொரு சேனல் ஆரம்பித்து அதில் நமக்கு நல்லதுன்னு படுற பல விஷயங்களை, சாரி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களுக்கும் சொல்லலாம், உங்கள் கூடயும் பகிரலான்னு இருக்கேன். நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். ஷார்ட்ஸை பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் வந்திருக்கோம். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. வரப்போகிற புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பேர் என்ன முடிவு பண்ணலை, முடிவு பண்ணோன்னே நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுங்க. இந்த எரரை பார்த்தீங்களா? நல்லா கவனிச்சிங்களா? இது வந்து கிளாஸ் எரருங்க. சூரிய வெளிச்சத்தை அப்படியே கையில் அள்ளி தெளித்த மாதிரி இருக்குது பாருங்களேன், ரெண்டு பக்கமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஸ்டார் மின்ட்டு பாருங்கள். கிளாஸ் எரருங்க. சுற்றி அப்படியே சூரியனை பார்த்த மாதிரி இருக்குது. அப்படியே அழகாக சூரிய கதிர்கள் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இதை நாம் வந்து ஏற்கனவே பார்த்துருக்குறோங்க. இருந்தாலும் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கோசரம் இதை நான் சொல்கிறேன். இதை மட்டும் பார்த்துக்கோங்க, மற்ற விவரங்கள்லாம் ம வீ வீடியோக்கள் இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி ஒன்று கல்கத்தா மின்ட்டு. இதை பற்றியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து பிளான்செட் எரர். இதுக்குள்ளே தனியாக ஒரு அச்சு இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்களேன். ஒரு பக்கம் மட்டும் இல்லை, ரெண்டு பக்கமும் தான். இதை பற்றின விளக்கம், விவரம், விலை எல்லாமே வந்து அங்கே வீடியோக்குள்ளே இந்த லிங்க்கில் வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான்.
கிளாஸ் எரர் ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு எரர் அதே தான் இது. சூரிய கதிர் எரர். இதுக்கும் விலை விளக்கம் எல்லாமே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த லிங்க்கில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்களா இந்த எரர் ரெண்டாயிரத்தில் கல்கத்தா மின்ட்டு. அந்த ஒரு ரூபாங்கிற டினாமினேஷன் இல்லை பார்த்தீங்களா, அதுவும் இல்லை. இந்த இந்தியாங்கிறது ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லைங்களா, சாரி இந்தியா வார்த்தை வந்து பின்னாடி தான் இருக்கும். ஆமாம், இந்த சோளக்கதிர்களோட அந்த ஒரு பகுதி, அந்த சோகை, சோளக்கதிர்களோட சோகை ஒரு பகுதி இங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, நடுவில் ஒன்றும் இல்லை பார்த்தீங்களா. இதை பற்றின விளக்கம் விலை விவரம் எல்லாம் ஒரு வீடியோவில் இருக்கிறது, போய் சென்று பாருங்கள். இது பார்த்தீங்களா கோல்டன் ஜூப்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இது ஒரு சன்பாஸ்ட் எரர் நாணயங்க. சன்பாஸ்ட் எரர் நாணயம் நானூற்றி எண்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு மில்லிமீட்டர். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லி மீ இருபத்தி அஞ்சு மில்லி மீட்டர் வெட்டம், வட்ட வடிவமானது, copper nickel coin, sunburst error. இதோட விலை பார்த்திங்கன்னா இது கல்கத்தா, ஹைதராபாத் எல்லாமே கேரளா மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத்னு. ஹைதராபாத் இதில் கொஞ்சம் ரேருங்க. ரேர்னால் கேரளா கொஞ்சம் உயர்தரம், கல்கத்தா அதுக்கும் கீழே, அதுக்கும் கீழே மும்பை. இது வந்து ஒரு எரர் நாணயம். கல்கத்தாவில் ஒரு எரர் நாணயங்கிறதுனால இதனுடைய விலை எப்படியும் வந்து முந்நூறுரூபா போகுங்க. சரிங்களா? இதை பற்றி நம்ம போடலைங்கிறதுக்கு காயின் ரொம்ப அடி வாங்கிருச்சு. புதுசாக இருந்தால் யுஎன்சி கண்டிஷனில் உங்கள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு எரர் நாணயம் இருந்தால் ஐநூறுரூபாய்க்கு மேலே போகுங்க. வச்சுருந்தீங்கன்னா பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா?
இது ஒரு ரூபா பாருங்களேன். இதுவும் ஒரு ஒரு ரூபா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும், எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த நாணயத்தில் எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் இந்த இந்த டைப்பு சிங்கம் அடிக்கிறாங்கங்க. நல்லா கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் இந்த வகை சிங்கம் அடிக்கிறாங்க. இது நாம் ஏற்கனவே உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். இதை பற்றின விளக்கத்தை அங்கே போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது எரர் நாணயம். எத்தனையோ பேர் கேட்டு இதை நான் கொடுக்கல. நான் ஒரு மாதிரிக்காக இதை வந்து காட்டுறேன். இதை பற்றின விளக்கம் நமக்கு தேவையில்லை. இது மாதிரியே இருக்கக்கூடிய இந்த நாணயம் எழுபத்தி அஞ்சுலேருந்து தான் இந்த இந்த சிங்கம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எழுபத்தி எட்டில் பார்த்திங்கன்னா, அதே எழுபத்தி எட்டில் எழுபத்தி அஞ்சில் ஃபஸ்ட்டு வருஷம் அடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அதுலேயே வந்து இதை மாற்றி அடிச்சிருக்கிறாங்க. பாருங்களேன், ரெண்டுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுதுங்களா? எழுபத்தி எட்டு வரைக்கும் அடிச்சிருக்கிறது இந்த நாணயம், இந்த சிங்கம் போட்ட நாணயம். ஆனால் எழுபத்தி அஞ்சுலேயே ஒரு எரர் மியூல் மியூல் டைவரைட்டி லைன் வெரைட்டி எல்லாமே வந்து எரர் வகையில் தான் சேரும். எரரில் ஒரு வகை தான் மியூலு. இது வந்து மியூலு, சரிங்களா? இது இது வந்து ஸ்கேரில் தாங்க இருக்குது. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா கம்மி தான் வரும். ஒரு இரநூறு ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ளே வரும். ஏன்னா நல்லா கண்டிஷனில் இருக்கிறதுனால, நல்ல ஒரு மியூல் வகைங்கிறதுனால இது இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகங்க. இது ரெண்டையும் பார்த்துட்டோமா? சிங்கங்களை வித்தியாசம் பார்த்துட்டிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை பற்றின வீடியோ முன்னாடியே போட்டாச்சு. இந்த எரர் நாணயத்தை, இதுவும் எரர் தான். சிங்கத்தை வேறுபடுத்தி காட்டணுங்கிறதுக்காக இதை காட்டியிருக்கேன். பாருங்கள், தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இது இது சிறியது, இது பெரியது. சரிங்க, சரி பார்த்துட்டீங்க. இந்த நாணயத்தினுடைய விலையையும் கேட்டுட்டீங்க. இதை பற்றி நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், அங்கே போய் பார்த்துக்கோங்க.
வழக்கமாக மும்பை மின்ட்டில் தான் வரும், ஆனால் இதில் வந்து கல்கத்தா மின்ட்டில் வந்துருக்குதுங்க இந்த எரர் நாணயம். சரி, அடுத்தது நாம் இந்த அஞ்சு ரூபாயை பார்த்துருவோமா? ஃபுட் அண்ட் அக்ரி அக்ரிகல்ச்சரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு போட்டிருக்குதுங்க. ஸ்டார் மின்ட்டு இது வந்து மூணு மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. மும்பை, ஹைதராபாத், கல்கத்தா. சாரிங்க, மும்பை கல்கத்தான்னு தவறுதலாக சொல்லிட்டேன். ஹைதராபாத், நொய்டா, இது மூணு மின்ட்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஹைதராபாத் வந்து நல்ல ஒரு ரேர் காயினுங்க. புத்தம் புது கண்டிஷனாக இருந்தால் நல்ல விலைக்கு போகுங்க. இது வந்து ஹைதராபாத்து. இதில் ஒரு எரர் என்னன்னு கேட்டிங்கன்னா, காயின் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது, ஆனால் இதை இன்னும் சுத்தப்படுத்தலை. இது எனக்கு மார்க்கெட்டில் கிடச்சது, சில்லறை வரும்போது வந்தது. இந்த நாணயத்தினுடைய விசேஷம் என்னென்னா, ஒன்பது கிராம் எடைங்க. இது ஒன்ப ஒன்பது கிராம் எடையில் காப்பர் நிக்கலில் செஞ்ச செஞ்சது இல்லையா? இருபத்தி மூணு மில்லிமீட்டர் சுற்றளவு, வட்ட வடிவம். இதனுடைய எரர் என்னென்னா, ஒன்பது கிராம் இருக்க வேண்டிய இந்த நாணயம் ஏழு புள்ளி பத்து கிராம் இருக்குதுங்க. இது வந்து ஏழு புள்ளி பத்து கிராம் இருக்குது. இதுதாங்க இதில், அதாவது low weight low weight error. இதுவே ஆறு கிராமாக இருந்திருந்தால் இதனுடைய விலையே தனிங்க. ஆனால் அதை விட ஒ ஒரு நூற்றி பத்து மில்லிகிராம் அதிகமாக போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, இதுவும் ஒரு நல்ல எரர் தான். ஏழு புள்ளி பத்து கிராமுங்கிறது ஒரு நல்ல எரர் நாணயம்தான். என்னுடைய கணிப்புப்படி பார்த்தா இது வந்து Hyderabad mint rare, low weight, இது எரரு, இது ரெண்டும் சேரும்போது இந்த காயினோட இன்றைய மதிப்பு வந்து கண்டிப்பாக ஒரு முந்நூறுரூவாய்க்கு போகும் சார்.
ஏன்னா வெறும் காயினாக இருந்தால் பரவாயில்ல, இது வந்து எரர் காயின்னு நூறுரூவா போகும். சரிங்களா? சரி, இன்றைக்கி நாம் வந்து ஒரு ரூபா பார்க்குற ஒரு ரூபாயில் உள்ள டைவரைட்டிஸை பார்த்தோம். கூடவே இந்த அஞ்சு ரூபாயும் பார்த்துட்டோம். சரிங்களா? உங்களுக்கு எந்தெந்த நாணயங்கள் வேணும்னு சொல்லுங்கள். ஆனால் அது அதுக்கு உரிய வீடியோவை போய் பார்த்துட்டு கேளுங்க. அப்போ தான் நான் நான் சொன்னது உங்களுக்கு புரியும். பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைன்னா கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரிங்க. நாம் இந்த டை வெரைட்டி, லைன் வெரைட்டி இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப போர் அடித்து போய் ரொம்ப பேர் பார்க்காம விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரியாகவே நீங்கள் யாரும் பார்க்கல. இனி அடுத்து ஒரு நல்ல ரேர் காயின் வீடியோவை வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேங்க. அதே மாதிரி நான் ஆரம்பிக்க போகிற புது சேனலுக்கும் உங்கள் ஆதரவை நான் கேட்குறேன். நீங்கள் தொடர்ந்து அதையும் பாருங்கள். ஆனால் இப்போதைக்கு இல்லை, இன்னும் எப்படியும் ஒரு ஒரு மாத காலமாவது ஆகும். அதுக்கு ரெடி ஆகணும் இல்லைங்களா? நான் அதையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களை உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன். அதோடு இப்போ ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறேன். சில விஷயங்களை சுருக்கமாக சொல்லியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு க கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இன்றைக்கி இது போதும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு ரேர் காயினோட ரேர் காயின் விளக்கத்தோட உங்களை வந்து பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.